வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ஈவினிங் குழந்தைகளுக்காக ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். நம்ம பச்சை பயிறு தாங்க. பச்சை பயிரை வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கருவேப்பிலை தாளிச்சுக்கோங்க. காரத்துக்கு வெறும் காஞ்ச மிளகா தாங்க, நான் மூணு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். வெங்காயம் உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், நிறையா வேணால் நிறையா போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இதை அப்படியே நம்ம வதக்கிட்டு ஈஸியாக செஞ்சிடலாம். சாயங்காலம் வேறு எதுவும் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறதுக்கு இதை வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ரொம்ப ஈஸியான வேலை. இது தண்ணியை வடிக்காமல் அப்படியே தண்ணி ஊற்றி வேக வைக்கிறது. நல்லா ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த ஊற வச்ச தண்ணியிலேயே அப்படியே வேக வச்சு குலுக்கி குலுக்கி மட்டும் விடுங்க போதும். பாசிப்பயிறு ஈஸியாக வெந்துடும். இப்போ நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. ஏற்கனவே பயரில் உப்பு போட்டிருக்கனால இதுக்கு உப்பு தேவையில்லை. நான் வந்து உப்பு போட்டு தான் அப்படியே வேக வச்சுருக்கேன். இல்லைன்னா வெந்துட்டு பிறகு கூட லாஸ்ட் நீங்கள் உப்பு போட்டு அதை கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி தாளிச்சிட்டு அதில் ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆயிரும். அந்த தண்ணி வந்து இருக்கிற தண்ணியும் இந்த இதில் நம்ம தாளித்து ஊற்றும் போது ட்ரை ஆயிரும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பால் ஒரு கப்பு பாலோட பயர் ஒரு கப்புனா ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.